வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் 12. மீனாட்சி உயர தூக்கி கட்டிய கொண்டையுடன் அடற்பச்சை வண்ண பாவாடை தாவணி அணிந்து கண்ணாடியின் முன் நின்றவாறு கவனமாக தனது தாவணியின் பிளீட்டுகளை சரி செய்து கொண்டிருந்தாள். முதல் நாள் கல்லூரி அவளை சற்று பதட்டமாக வைத்திருந்தது. அறையின் எதிர்ப்பக்கத்தில் இருந்த கட்டிலில் அவளுடைய அறை தோழியான உத்ரா ஒரு காலை மடித்து முகத்தில் குறும்பு புன்னகையுடன் தலையணையில் ஒரு கையை ஊன்றி சாய்ந்து அமர்ந்து மீனாட்சியை தான் பார்த்து கொண்டிருந்தாள். உத்ரா கல்லூரியில் அவள் பிரிவில் இல்லை, வேறு பிரிவைச் சேர்ந்தவள். ஆனால் அறையை ஒன்றாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றனர். அவள் அணிந்திருந்த டி ஷர்ட் மற்றும் பைஜாமா shorts மீனாட்சியின் பாரம்பரிய உடையுடன் முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. ஓய் மீனா பொண்ணே, உண்மையிலேயே நீ இந்த ஆஃப் சாரியில ரொம்ப அழகா இருக்க. ஆனா இப்படிதான் நீ காலேஜ் வரப்போறியா என்ன? ஹே, உண்மையை சொல்லு மீனா பொண்ணு, காலேஜ்ல இருக்க எல்லா பசங்களையும் மொத நாளே உன் பக்கம் இழுக்கத்தானே இந்த பச்சை தாவணியோட வர்ற நீ என்ற உத்ரா புருவங்களை மேலே உயர்த்தி கிண்டல் செய்தாள். மீனாட்சி பிளீட்டுகளை பிடித்தவாறே, என்ன உத்ரா நீ, சி தப்பா பேசாத, அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு பாவாடை தாவணி தான் வழக்கம். ஏன் எங்க ஸ்கூல்ல கூட பாவாடை தாவணி தான் யூனிஃபார்ம் தெரியுமா? தினமும் ஒரே கலர்ல அதைத்தான் கட்டணும். ஆனா இங்க அப்படி இல்லையே, அம்மா எனக்காக கலர் கலரா நிறைய புதுசு புதுசா எடுத்து கொடுத்துருக்காங்க, தினமும் ஒன்னா கட்டலாம் என்றாள் சந்தோஷம் பொங்க. என்ன தினமும் இதுதானா? உன்கிட்ட இந்த சுடி, midi, jeans, T shirt, gown இப்படி எதுவும் இல்லையா என்று ஆச்சரியமாக வாயை பிளந்தாள் உத்ரா. இல்லை, அதுக்கு நான் பழகவும் இல்லை. அதுவும் இல்லாம இதுதானே நம்ம பாரம்பரியம், இதுல என்ன தப்பு இருக்கு? எங்க அப்பா அடிக்கடி சொல்வார், எப்பவுமே first impression is the best impression. நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் தான் நம்மளை பத்தி மற்றவங்களுக்கு ஒரு நல்ல பிம்பத்தை வர வைக்குமா, அதோட நீட்டாவும் ப்ராப்பராகவும் இருக்கணுமே என்றாள் மீனாட்சி தன்னிலை விளக்கமாக. மீனாட்சியின் பதிலில் வயிற்றை பிடித்துக்கொண்டு உத்ரா வெடித்து சிரித்து மீண்டும் தனது படுக்கையில் விழுந்தாள். நீட் அண்ட் ப்ராப்பரா? ஓ மீனா பொண்ணே, நீ ரொம்ப அப்பாவியா இருக்க. நம்ம சீனியர்ஸ் நீட் அண்ட் ப்ராப்பரை பார்த்து உன்னை அப்படியே விட்டுடுவாங்களா என்ன? அவங்க கண்ணுக்கு நீ தான் பளிச்சுன்னு முதல்ல தெரிவ. கொஞ்சம் நச்சுன்னு வேற இருக்க, சும்மா விடுவாங்களா? நீ குட் மார்னிங் சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க ரேகிங் கலாச்சாரத்துக்குள்ள உன்னை இழுத்துப்பாங்க என்றாள் உத்ரா. மீனாட்சியின் கண்கள் பயத்தில் விரிந்தன. ரேகிங்கா? அதெல்லாம் தான் கவர்மெண்டே தடை பண்ணிடுச்சே, அப்படி இருந்தும் ரேகிங் பண்ணுவாங்களா என்ன என்றாள் பயத்துடன் அவள் முன்னே வந்து. உத்ரா மார்பின் குறுக்கே கைகளை கட்டியபடி எழுந்து அமர்ந்தாள். ஏய், கண்டிப்பா ரேகிங் இருக்கும். போல்டா இருக்க பொண்ணுங்களுக்கே மூச்சு திணறும். குறிப்பா உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா சும்மா விடுவானுங்களா? அதுவும் பசங்க. தமிழ் படங்கள்ல வர்ற ஹீரோயின் மாதிரி உன்னோட இந்த ட்ரெடிஷ்னல் ஹாஃப் சாரி, லேசான வெக்கம் கலந்த இந்த சிரிப்பு, இன்னைக்கு உன்னால நம்ம சீனியர்ஸுக்கு என்ஜாய்மெண்ட் தான் போ என்றவள் மெல்ல யோசித்தவாறு, எனக்கென்னமோ உன்னோட டாஸ்க் இன்னைக்கு கவிதை சொல்றது இல்லனா யாரோடவாவது காதல் டூயட் பாடுறதா இருந்தா அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை என்று மீண்டும் மீனாட்சியை பயமுறுத்தினாள். என்ன பயமுறுத்துறத முதல்ல நிறுத்து உத்ரா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. மீனாட்சி பதட்டத்துடன் தனது ஃபிளீட்டுகளை சரி செய்தபடி கத்தினாள். உத்ரா மீண்டும் சத்தமாக சிரித்தாள். படுக்கையிலிருந்து குதித்து அவள் அருகில் வந்தவாறே, ஹே மீனா பொண்ணே, கோச்சுக்காத, நான் சும்மா தான் சொன்னேன். நம்ம காலேஜ் சீனியர்ஸ் ரொம்ப டீசென்ட்னு கேள்விப்பட்டேன். அப்படியே யாராவது உன்னை தொந்தரவு செஞ்சாலும் பேசாம அவங்க சொல்றத செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போதான் தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்கலாம், சரியா என்றாள் உத்ரா அவள் நாடி பிடித்து. மீனாட்சி தனக்குத்தானே சிரித்து கொண்டாள். சரிதான். சரி, என்ன கிண்டல் பண்றியே, நீ என்ன இன்னும் கிளம்பாம இருக்க எனவும் உத்ரா, இதோ எனக்கு 5 நிமிஷம் டைம் கொடு, நான் இந்த பெங்களூர் காலேஜ் குயினா மாதிரி வர்றேன் பாரு என்ற உத்ரா வேகமாக கிளம்ப ஆரம்பித்தாள். மீனாட்சி தாவணியை அணிந்து முடித்து உயர தூக்கி கட்டிய கொண்டையை அவிழ்க்க இடைவரை நீண்ட கூந்தல் அவள் தோள் தொட்டு விளையாடியது. தலைமுடியை பின்னலிட முயன்றவளுக்கு அது முடியவில்லை. தாய் கூறிய உனக்கு தலை கூட பின்ன வராது என்ற வார்த்தை ஞாபகத்தில் எழுந்தது. தலைய பின்னிதான் போடணுமா என்ன என்று யோசித்தவள் காதின் இருபுறம் இருந்த கற்றை முடியை எடுத்து கிளிப்பிட்டு முடியை அப்படியே சீவி விட்டாள். காதில் குட்டி ஜிமிக்கி, நெற்றியில் சிறிய பொட்டுடன் தன் அலங்காரத்தை முடித்தவள் பதட்டம் மற்றும் உற்சாகத்தின் கலவையுடன் மீனாட்சி தனது புத்தகங்களை பையையும் எடுத்தாள். அந்நேரம் தாயின் அழைப்பு வர அதை உயிர்ப்பித்தவள் காதுக்கு கொடுக்க, மீனா, இன்னைக்கு தானே மொத நாள் காலேஜ், கிளம்பிட்டியா, சாப்பிட்டியா எனவும், ம் ஆச்சுமா என்றாள். சரிம்மா, நல்லா சாமியை கும்பிட்டுக்கோ, பச்சை தாவணி தானே கட்டியிருக்க? ஆமாம்மா. நல்லது, போயிட்டு வாம்மா என்றவரிடம் அழைப்பை துண்டித்தாள் மீனாட்சி.
உடை அணிந்து உத்ரா வெளியே வந்தபோது அவள் உடலோடு ஒட்டிய ஜீன்ஸ் மற்றும் ஒரு நவநாகரிக டிஷர்ட் அணிந்திருந்தாள். அவள் அணிந்திருந்த காதணிகள் அவள் பேசும்போது அங்குமிங்கும் ஆடிய வண்ணம் இருந்தன. பாத்தியா, மாடர்ன் பட் கிளாசி, போலாமா மிஸ் ட்ரெடிஷன் என்றபடி வந்தாள். இருவரும் அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு அருகில் இருந்த கல்லூரிக்கு நடந்தே சென்றனர். கல்லூரி வளாகம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் welcome freshers என்ற பேனர்களும் வண்ணத் தோரணங்களும் ஆங்காங்கு மரத்தடியிலும் புல்வெளிகளிலும் குழுமியிருந்த மாணவ மாணவிகள் கூட்டமும் அவர்களின் சிரிப்பு சப்தமும் என்று அந்த இடமே களை கட்டியிருந்தது. மீனாட்சி தனது பையை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு உத்ராவுடன் நெருக்கமாக இருக்க முயன்றாள். மீனாட்சியின் பதட்டத்தை கவனித்த உத்ரா, பயப்படாத மீனா பொண்ணே, ஜஸ்ட் ஃபன் தானே, டேக் it easy, இதெல்லாம் காலேஜ்ல மட்டும்தான் அனுபவிக்க முடியும், என்ஜாய் என்று கிசுகிசுத்தாள். அவர்கள் நடந்து வரும் பாதையில் நின்றிருந்த சீனியர் பெண்கள் கூட்டம், ஏய் பச்சைதாவணி பொண்ணு இங்கே வா என்று கூவி அவளுடன் நின்றிருந்த மற்ற பெண்களையும் திரும்பி பார்க்க வைத்தனர். மீனாட்சி உறைந்து உத்ராவை பார்த்து கண்களை விரித்தாள். ஷ், அமைதியாரு, சமாளிக்கலாம் என்று உத்ரா கிசுகிசுத்தாள். மீனாட்சி மார்போடு சேர்த்து அணைத்து பிடித்திருந்த புத்தகத்தை மேலும் தன்னோடு இறுக்கியவாறு முன்னே சென்றாள். என்ன கிரீன் ஹாஃப் சாரி ஹீரோயின் மாதிரி வந்திருக்க, என்ன மொத நாளே எல்லா பசங்களையும் உன்னை காதலிக்க வைக்கிற ஐடியாவா என்றாள். மீனாட்சி தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, இல்லக்கா, அம்மா தான் இந்த கலர் போட்டுக்க சொன்னாங்க, அதுவும் இல்லாம நான் இங்க படிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன் என்ற மரியாதையுடன் பதிலளித்தாள். அங்கிருந்த சீனியர்ஸ் வேடிக்கையான பார்வைகளை தங்களுக்குள் பரிமாறிக்கொண்டனர் அவள் பதிலில். அதில் ஒரு பெண், ஹே அவளை விடுங்கடி, கிண்டர் கார்டன்ல இருந்தே அவ இன்னும் வெளியே வரல போல, ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்க பொண்ணு மாதிரி தெரியுது. சரி மிஸ் கிரீன் சாரி, நீ போகலாம். உன் பக்கத்துல நின்னு இங்க கவனிக்காத மாதிரி வேற எங்கோ பராக்கு பார்த்துட்டு இருக்காளே, ஹே you, நீ வா என்று மீனாட்சியை விடுத்து உத்ராவை சுட்டிக்காட்டி அழைத்தாள் அப்பெண். கிரீன் சாரி, நீ கிளம்பு, ஆனா அடுத்த முறை நீ கண்டிப்பா எங்களுக்கு ஒரு பாட்டு பாடணும் சரியா என்றதும் உத்ராவை கண்டு விழித்தவள் உத்ரா போகும்படி தலையாட்டவும் தனக்கு அடுத்து காத்திருக்கும் சாகசங்களை சந்திக்க தனியே நடந்து சென்றாள் மீனாட்சி. மீனாட்சி தனது தோளில் அணிந்திருந்த பையையும் நோட்டு புத்தகத்தையும் இறுக்கமாக பிடித்துக்கொண்டு அவள் வகுப்பிற்கு செல்லும் வழியை பார்த்தபடி பைக் நிறுத்துமிடத்தை கடந்து வேகமாக நடந்து வந்தாள். அங்கே ஆண்கள் குழு பைக்கின் மேல் சாவதானமாக அமர்ந்து தங்களுக்குள் சப்தமாக பேசி சிரித்துக் கொண்டிருந்தனர். அவர்களின் உரத்த சிரிப்பு சப்தம் அந்த இடத்தில் எதிரொலித்தது. அந்த ஆண்கள் கூட்டத்தை கடக்க முயலும்போது மீனாட்சி தலையை கவிழ்ந்து கொண்டாள்.
ஆனால் நேர்த்தியாக பச்சை நிற தாவணி அணிந்து மயில் தோகை என விரித்துவிட்ட கூந்தலோடு ஒயிலாக நடந்து செல்லும் பெண்ணை பார்க்காமல் இருக்குமா இளவட்டங்களின் கண்கள்? அவர்கள் முகத்தை பார்க்காமலேயே அவர்களின் பார்வைகள் தன்னை துளைப்பதை உணர்ந்தாள் மீனாட்சி. மீனாட்சியின் இதயம் வேகமாக துடித்தது. மூச்சை இழுத்து பிடித்தபடி அவசரமாக ஒரு வேண்டுதலை அவள் விரும்பும் முருகனுக்கு வைத்தாள். முருகா, தயவு செஞ்சு என்னை இந்த இடத்தை கடக்க விடு. ஊருக்கு வந்ததும் உனக்கு வேல் வாங்கி சாத்துறேன். அவங்க என்ன கூப்பிடக்கூடாது, கூப்பிடக்கூடாது, கூப்பிடக்கூடாது. கடவுளே முருகா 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 என்று வாய்க்குள் முணுமுணுத்தபடி அவ்விடத்தை கடந்து செல்ல முயன்றாள் மீனாட்சி. ஆனால் அந்த முருகக் கடவுளுக்கு இந்த நிலைமையை வைத்து வேறு பல திட்டங்கள் இருக்கிறது போலும். ஏய் பச்சதாவணி என்று ஒரு குரல் சத்தமாகவும் தெளிவாகவும் ஒலித்தது. இப்படி கவுத்துட்டிய முருகா என்று கடவுளை திட்டியபடி அவள் கால்கள் அப்படியே நின்றது. இழுத்து பிடித்த மூச்சை வேகமாக வெளியேற்றியவள், போச்சு செத்தோம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள். மெதுவாக அவள் தலையை திருப்பி தன்னை அழைத்தவனை பார்க்க, அவனோ பனைமரம் போல் நெடுநெடுவென வளர்ந்து கண்களில் குறும்பு மின்ன அவளை பார்த்து ஈ என இளித்தான். அவனோடு அங்கிருந்த பைக்கில் அமர்ந்திருந்த மீதமுள்ள குழுவும் அவளை பார்க்க திரும்பினர். மீனாட்சியை கண்டதும் அவர்களின் புன்னகை விரிவடைந்தது. அதில் ஒருவன், டேய் மச்சான், என்னடா ஃபர்ஸ்ட் டே அதுவுமா எதுவும் மாட்டலையேன்னு கடுப்புல இருந்தேன், செம்மையா மாட்டினாடா என்றான் அவளை பார்த்தபடி. மற்றொருவன் அவன் கன்னட மொழியில், வாவ், பார்த்தாலே சும்மா பத்திக்குதே என்றவன் வாகனத்தில் இருந்து குதித்து இறங்கினான். இன்னொருவன், டேய் ஆமாண்டா, கூப்பிடுங்கடா, முதல்ல கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவோம் என்று கூறியபடி கையை உயர்த்தி நெட்டி முறித்தபடி அவளை பார்த்தான். மற்றவர்கள் கண்களோ அவளை விழுங்குவது போல் பார்த்து வைத்தது. மீனாட்சியோ, வேண்டாம், காது கேட்காத மாதிரி நிக்காம நடந்து போயிடு என்றவள் நடையை சற்று துரிதப்படுத்தினாள். ஹே you என்று மற்றொருவன் உற்சாகத்துடன் மீனாட்சியை நோக்கி நடந்து வந்தபடியே, என்ன அவசரம் மிஸ் இந்தியா, நாங்க தான் கூப்பிடுறோமே, காதுல விழல என்றபடி அவன் கண்கள் மீனாட்சியை மேய்ந்தன. சாரி சீனியர், எனக்கு கேட்கல என்று புத்தகத்தை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு கண்களில் மிரட்சியுடன் பதிலளித்தாள் மீனாட்சி. ம், சரிதான், தமிழா என்றவன் அவள் முகத்தை கூர்ந்து பார்க்க, ம், ஆமா சீனியர் என்றவளுக்கு என்ன சொல்லி இங்கிருந்து போவது என்றும் தெரியவில்லை. கூப்பிட கூப்பிட பேசாம போற என்றவன் அவளை நெருங்கி வந்தவாறே கேட்க மீனாட்சியின் உள்ளங்கை வியர்க்கத் தொடங்கின.
சாரி சீனியர், எனக்கு கிளாஸ் இருக்கு என்று மெதுவாக சொன்னாள். அவள் குரல் அவளுக்கே கேட்கவில்லை. அப்படியா? ஃபர்ஸ்ட் டே கிளாஸா? புதுசா இருக்கே. சரி அதை விடு. நாங்க தான் welcome team. உன்ன மாதிரி ஃப்ரெஷர்ஸை welcome பண்ணத்தான் இங்க உட்காந்துருக்கோம். நீ பாட்டுக்கு போற, அப்புறம் எங்க டியூட்டியை நாங்க செய்ய வேண்டாமா எனவும் அவனையும் அங்கு அமர்ந்து தன்னையே பார்த்து கொண்டிருந்த மற்றவர்களையும் பயத்துடன் பார்த்தாள் மீனாட்சி. பயப்படாத, நாங்க உன்னை ரேகிங் பண்ணவெல்லாம் கூப்பிடல. நாங்க சொன்னதை செஞ்சா உடனே விட்டுடுவோம் என்றான் பெரிதாக ஏதோ அவளுக்கு உதவுவது போல். அதுக்கு பேருதாண்டா ராகிங் தண்டம் என்று மனதுக்குள் திட்டியவள் வெளியே சிரித்து வைத்தாள். ஆனால் அவனை மனம் படபடக்க பார்த்தாள். பெருசா ஒன்றும் இல்லை, நாங்க தான் எப்பவும் உங்களுக்கு வணக்கம் சொல்லி வரவேற்போம். இன்னைக்கு ஒரு சேஞ்சுக்கு நீ எங்களுக்கு வணக்கம் சொல்லு ஹா என்றவன் கூறி முடிக்க, ஹா அவ்வளோதானா சீனியர், இதோ இப்பவே பண்ணிடுறேன் என்றவள் அங்கிருந்த கல் மேடையில் புத்தகம் மற்றும் பையை வைத்துவிட்டு வேகமாக அனைவரையும் பார்த்து வணக்கம் சீனியர் என்று தன்னிரு கைகளையும் கூப்பி இழுத்து வணக்கம் வைத்தாள் மீனாட்சி. அங்கிருந்த ஆண்கள் குழு அவர்களுக்குள் சப்தமாக சிரித்துக் கொண்டனர். போதுமா சீனியர், நான் இப்ப போலாமா என்றவள் உற்சாகமாக பையை எடுக்க போக, ஹே இரு இரு, வணக்கம் இப்படி இல்லம்மா, நீ இந்த காலேஜுக்கு புதுசுதானே, அப்போ வணக்கமும் புதுசாதான் வைக்கணும் என்றவன் மெல்ல பின்னே சென்று அவன் அமர்ந்திருந்த வாகனத்தில் அவன் நண்பர் குழுவுடன் எடக்காக சிரித்தபடி அமர்ந்து கொண்டான். வேற ஒன்னும் இல்ல, கண்ணை மூடி கை ரெண்டையும் மேல நல்லா தூக்கி வணக்கம் வைக்கணும். நாங்க சொல்ற வரைக்கும் கைய கீழே இறக்கவே கூடாது என்றவன் தன் அருகில் நின்றிருந்த ஒருவனிடம், டேய் மாப்ள, பாப்பாவுக்கு தெரியல, நீ ஒருக்கா செஞ்சு காட்டு பாப்போம் எனவும் வேகமாக இறங்கி வந்த ஒருவன் கைகள் இரண்டையும் மேலே நன்றாக உயர்த்தி வணக்கம் வைத்து கண்களை மூடிக்காட்ட மீனாட்சிக்கோ வியர்க்க ஆரம்பித்தது. அவன் செய்வது போல் அவள் செய்தால் அவள் அணிந்திருந்த தாவணிக்கு அவள் இடுப்பு பகுதி மற்றும் அவள் பக்கவாட்டு மார்பக பகுதிகள் இந்த ஆண்களின் கண்களுக்கு விருந்தாவது உறுதி என்று தெரிந்தவளுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. என்ன சொல்றீங்க? மீனாட்சி கால் பெருவிரலால் தரையை அழுத்தினாள். மற்றொரு உயரமான மற்றும் அந்த குழுவின் தலைவன் போல் இருந்த ஒருவன் மார்பில் கைகளை மடித்து அவளை பார்த்து புன்னகைத்தான். பாத்தியா, ரொம்ப ஈஸிதான். கைய மேல தூக்கி வணக்கம் வச்சு கண்ணை மூடு, நாங்க சொல்ற வரைக்கும். சிம்பிள். நீ இதை பண்ணிட்டு உன்னோட கிளாஸ் அட்டன் பண்ணலாம் எனவும் மீனாட்சி தயங்கினாள். அவளுடைய உடல் நடுங்கியது.
நான் அவங்க சொல்றதை செய்ய மறுத்தா அவங்க இன்னும் மோசமா வேற ஏதாவது என்ன செய்ய சொல்லலாம். அவங்க சொல்றதை செஞ்சுட்டா என்னை விட்டுடுவாங்க தானே. பேசாம உன் முருகனை கண்மூடி கை கூப்பி வேண்டிக்கிறதா நினைச்சுக்கோ என்று தனக்குள் நினைத்தவள் ஒரு கணம் தயங்கி நின்ற பிறகு வேறு வழியின்றி தயக்கத்துடன் தனது கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி கண்களை இறுக மூடிக்கொண்டாள். மீனாட்சி கையை உயர்த்தியதில் அவள் அணிந்திருந்த தாவணி தன்னால் முடிந்த அளவு விலகி அவள் வளைவு நெளிவை எதிரில் இருக்கும் ஆடவர்களுக்கு எடுத்துக்காட்டியது. அங்கிருந்த ஆண்களின் கண்கள் அவளை தின்பது போல் மொய்த்தன. உடனே அங்கிருந்த நெடியவன் தன் அலைபேசியை எடுத்து அதில் அதை காணொளியாக்கினான். பெர்ஃபெக்டா என்று அவர்களில் ஒருவன் தனது நண்பனை தட்டி நகைச்சுவையாக கூற, இல்லடா அவ அழகு போட்டிக்கே போகலாம், ஃபர்ஸ்ட் பிரைஸ் நான் தரேன் என்று மற்றொருவன் தங்களுக்குள் கூறி நகைத்தான். மீனாட்சி கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு நின்றிருந்தாள். தனக்கு முன் நின்றிருந்த ஆண்களின் பேச்சு மெலிதாக அவள் காதில் விழ அவளுடைய இதயம் வேகமாக துடித்தது. அவமானம் அவளை துளைத்தது. ஆனால் அவள் அமைதியாக நின்றிருந்தாள். முருகா, சீக்கிரம் இந்த சோதனையை முடிச்சு விடுப்பா என்றபடி கண்கள் மூடி பிரார்த்தனை செய்தாள். திடீரென்று ஒரு பைக் என்ஜினின் உருமும் சத்தம் காற்றை கிழித்து கொண்ட அந்த இடத்தை தூசியால் நிரப்பியது. டயரின் கிரீச் என்ற அதீத சப்தத்துடன் அந்த இடத்தில் அந்த வாகனம் நிறுத்தப்பட்டது. அங்கு அமர்ந்து மீனாட்சியை வைத்து தங்களுக்குள் சிரித்துக் கொண்டிருந்த அந்த குழுவின் சிரிப்பு மெல்ல குறைந்தது. அவர்கள் தங்கள் வாகனத்தின் இருக்கையில் இருந்து எழுந்து நின்றனர். 6 அடிக்கும் சற்று உயரமான ஒருவன் அந்த கனமான பைக்கை சிரமமின்றி அழுத்தி சென்டர் ஸ்டாண்டிட்டு நிறுத்தினான். அவனின் பரந்த தோள்களும் கூர்மையான தாடைகளும் அவன் உறுதியை வெளிப்படுத்தின. கட்டுக்கடங்காத காற்றில் ஆடும் கேசமும் அடர்ந்த புருவமும் கொண்டு அதற்கடியில் இருந்த அவனது துளையிடும் பார்வை தனக்கு முன்னிருப்பவர்களுக்கு எச்சரிக்கையை அனுப்பியது. மிருதுவான வெள்ளை வண்ண முழுக்கை சட்டை அணிந்திருந்தவன் கையை சாதாரணமாக மடித்து விட்டிருந்தான். தனது சன் கிளாஸுகளை மெதுவாக அகற்றி தன் சட்டையில் மாட்டியவாறு தனது கூர்மையான கண்களை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தினான் அவன். அவனது வரவை எதிர்பாராத அந்த ஃப்ரெஷர்ஸ் டீம் தங்கள் இருக்கையிலிருந்து இறங்கி தங்களுக்குள் அதிர்ச்சியான பார்வைகளை பரிமாறிக்கொண்டனர். டேய் வீரா அண்ணாடா என்று அதில் ஒருவன் பதட்டத்துடன் முணுமுணுத்தான். வீரா அவர்களை நோக்கி நடந்து செல்லும் போது அங்கிருந்த ஆடவர்களின் முகங்கள் விளக்கெண்ணெய் குடித்தது போல் சங்கடமாக மாறியது. வீரா அவர்களை நோக்கி நடந்து வர அவனது பூட்ஸ் கால் மண்ணில் கிடந்த காய்ந்த இலைகள் மேல் பட்டு அவைகளை நொறுக்கியது. வீரா தங்களை நோக்கி நடந்து வருவது தெரிந்த அந்த டீம் வேகமாக அவ்விடம் விட்டு களைய ஆரம்பித்தது.
அதுக்குள்ள கிளம்பியாச்சா என்ற வீராவின் குரல் உறுதியாக ஒலித்தது. மீனாட்சியை அவன் அலைபேசியில் படம் பிடித்த ஒருவன் தொலைபேசியை புத்திசாலித்தனமாக பாக்கெட்டில் வைக்க முயற்சிப்பதை பார்த்த வீரா, ஹே you என்று கூப்பிட்டவன் சுட்டு விரலை அசைத்து வா என்பது போல் அழைத்தான். அவன் முன்னே வரவும், ஓ போனை காட்டு என்ற வீராவின் கண்கள் அவனை கூர்மையாக பார்த்தன. இல்ல வீரானா, நான் எதுவும் செய்யல என்றவனின் பேச்சு தடுமாறியது. ஆனால் வீராவின் நீட்டப்பட்ட கை வாக்குவாதத்திற்கு இடமளிக்கவில்லை. தயக்கத்துடன் தொலைபேசியை கொடுத்தான். வீராவின் கூர்மையான கண்கள் அலைபேசியை ஸ்கேன் செய்தன. வீடியோ ரெக்கார்ட் பண்றியா ஹா என்றவன் அவன் முகத்தை பார்த்தபடி மிரட்டும் தொனியில் கேட்க அவனோ பம்மினான். எரைஸ் it now என்றவன் அலைபேசியை அவனிடம் கொடுக்க அதை வாங்கியவன், உடனே டெலிட் பண்ணிடுறேன் அண்ணா, இதோ பாருங்க பண்ணிட்டேன் என்று வீடியோவை அழித்துவிட்டு அலைபேசி திரையை காட்டினான். வீரா சற்றும் அசையவில்லை. அவன் கேலரியை திறந்து வீடியோவை அழிக்கும் வரை வீராவின் தீவிரமான பார்வை அவன் மீது நிலைத்தது. Good, now leave all of you என்று வீரா கடுமையான குரலில் கூறவும் அந்த டீம் வீராவையும் மீனாட்சியையும் மட்டுமே தனியே விட்டு வேடனை கண்டு பயந்த புறாக்களைப் போல் மன்னிப்பு கோரியபடி சிதறி ஓடியது. மீனாட்சி இன்னும் கண்களை இறுக மூடியபடி கைகளை உயர்த்தி நின்றிருந்தாள். அந்த டீம் சென்றவுடன் அங்கிருந்த பைக்கில் சாய்ந்து நின்றபடி தன் பாக்கெட்டில் இருந்த பிளாக் சிகரெட்டை எடுத்து வாயில் வைத்து லைட்டரை ஆன் செய்து சிகரெட் அருகே கொண்டு சென்று அதை பற்ற வைத்து பற்ற வைத்து உள்ளிழுத்தவன் கவனம் முழுக்க மீனாட்சியின் மேல்தான் இருந்தது. லைட்டரை அணைத்து பேண்ட் பாக்கெட்டில் வைத்தவன் கண்கள் தரையில் இருந்து மேல் நோக்கி அங்குலம் அங்குலமாக நகர்ந்தது. காலை சூரிய ஒளி மீனாட்சியின் மேல்பட்டு அவளை மேலும் பளிச்சென காட்டியது. அவள் அணிந்திருந்த தாவணி மெல்லிய காற்றால் அதன் போக்கில் பறந்து கொண்டிருந்தது. பாவாடை தரையை தழுவியிருந்ததால் கால்கள் சரிவர தெரியவில்லை. கண்களை மேலே கொண்டு சென்றான் வீரா. அடர் பச்சை வண்ண மெலிதான தாவணி அவள் நிறத்தை மேலும் எடுத்து காட்டியது. கைகளை மேலே உயர்த்தியிருந்ததால் தெரிந்த அவளது வளவளப்பான சிற்றிடை, அதன் மையத்தில் இருந்த குழிந்த நாபி, அதன் அருகில் இருந்த மிளகளவு மச்சம். கண்கள் ஒரு நொடிக்கும் மேலாக அந்த மச்சத்தில் நிலைத்தது.
பின் முயன்று கண்களை அதற்கு மேலே உயர்த்தியவன் மெல்ல பெருமூச்சு விட்டான். கழுத்தில் நுட்பமான சிறிய செயின், உதட்டுச் சாயம் அணியாமலேயே சிவந்திருந்த செப்பு இதழ்கள், சற்றே செம்மை பூத்த வழுவழுப்பான கன்னம் அவள் சங்கடத்தை அது எடுத்து காட்டியது. குட்டி நாசி, இமை மூடியிருந்த விழிகள், வில்லென வளைந்த புருவங்கள், பிறை நெற்றி, கருகருவென நீண்ட அவிழ்த்துவிட்ட கூந்தல், காற்றிலாடும் குட்டி ஜிமிக்கி. அவளுடைய மென்மையான விரல்கள் அவளுடைய தலைக்கு மேலே நீட்டப்பட்ட போது சற்று நடுங்கி அவளுடைய அசௌகரியத்தை காட்டிக் கொடுத்தன. தன் கூரிய விழிகளால் தன் முன்னே நின்றிருந்த பெண்ணை அங்குலம் அங்குலமாக அளந்தான் அந்த வீரா. அங்கு நடப்பதெதுவும் அறியாத மீனாட்சியோ, சீனியர், கை வலிக்குது சீனியர், நான் கையை கீழே போடட்டுமா என்றாள் மெலிதாக நடுங்கும் குரலோடு கண்களை திறக்காமல். வீரா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஒரு கையை மார்பில் கட்டியபடி மறு கையால் பிடித்திருந்த சிகரெட்டில் இருந்து ஒரு நீண்ட இழுப்பை எடுத்தான். அவனது கண்கள் மீனாட்சியை விட்டு துளியும் நகரவில்லை. அதுவும் அந்த மச்சத்தில் இருந்து. தனக்கு முன்னிருந்த அமைதி மீனாட்சியை பயமுறுத்தியது. ஒரு கண்ணை மட்டும் எச்சரிக்கையுடன் மெல்ல திறந்து பார்த்தாள் மீனாட்சி. தான் முன்பு பார்த்த welcome team அங்கு இல்லாதது கண்டு ஆச்சரியமாக கண்களை விரித்தாள் மீனாட்சி. அவள் விரிந்த மீன் கண்களில் விழுந்து மூழ்கத் துடித்த மனதை வெளிக்காட்டாமல் வீரா அவனது பைக்கில் சாதாரணமாக சாய்ந்து நின்று கொண்டிருந்தான். அவனது விரல்களுக்கிடையில் இருந்த சிகரெட் அவன் மனதைப் போல் புகைவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. வீராவின் இருண்ட கண்கள் மீனாட்சி மீது நிலைத்திருந்தன. இதழ்கடையில் மெல்லிய சிரிப்பு பரவியிருந்தது. அவளுடைய குழப்ப முகத்தை கவனித்தவன் இறுதியாக ஒரு மெல்லிய புன்னகையை வெளிவிட்டு தலையை சற்று சாய்த்தபடி, உனக்கு என்ன தோணுதோ அதை செய் என்று சாதாரணமாக கூறினான். மீனாட்சி கண்களை சிமிட்டினாள். தான் அங்கு தேவையில்லாமல் நிற்பதை உணர்ந்து வேகமாக கைகளை தாழ்த்தி அத்தனை நேரம் கையை தூக்கியிருந்ததால் வலித்த மணிக்கட்டை மசாஜ் செய்தபடி வீராவை முறைத்து பார்த்தாள். அதை இன்னும் கொஞ்சம் முன்னமே சொன்னாதான் என்னவா, கை வலிக்குது என்று வாய்க்குள் முணுமுணுத்தாள். மீனாட்சியின் கூற்றில் அவளை பார்த்தபடியே வீரா மெலிதாக சிரித்து சிகாரை தரையில் எறிந்து தன் ஷூக்காலால் மிதித்து அதன் நெருப்பை அணைத்தான். ஆனால் மீனாட்சியால் அவனுள் மூண்ட நெருப்பு என்னவோ அணைய மறுத்தது.
அடுத்த முறை முட்டாள்களின் பேச்சை கேட்காத அளவுக்கு புத்திசாலித்தனமா நடந்துக்கோ என்று கூறியவன் குரலில் கிண்டல் நிறைந்திருந்தது. அவன் கூற்றை சரியாக புரிந்து கொள்ளவே சில நொடிகள் பிடித்தது மீனாட்சிக்கு. மீனாட்சி பதிலளிப்பதற்கு முன் வீரா தனது பைக்கின் மீது காலை சுழற்றி அமர்ந்தவன் என்ஜினை ஆன் செய்தான். வாகனத்தை கிளப்பும் முன் welcome to this college என்று கூறியவன் கண்கள் அவள் மீது நிலைத்திருக்க அவள் பதிலை எதிர்பாராமல் வாகன இயந்திரத்தின் ஒலியுடன் சென்றுவிட்டான் வீரா. மீனாட்சியின் இதய துடிப்பின் வேகம் கூடியது. அவள் வீரா அவன் மேல் கோபப்படுகிறாளா, சங்கடப்படுகிறாளா, அல்லது அவன் யாரென்று அறிய ஆர்வமாக இருக்கின்றாளா என்பதை அவளால் தீர்மானிக்க முடியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக இருந்தது. வீரா என்பவன் அவளால் அவள் மனதில் என்றும் மறக்க முடியாத எண்ணத்தை விட்டு சென்றிருந்தான். ஹே, நிறுத்து நிறுத்து, அதென்ன முத முதல்ல ஒரு பொண்ணை பாக்குற ஆண் இப்படியா சிகரெட்டை ஊதிக்கிட்டு வெறிச்சு வெறிச்சு பாப்பான்? இவனுங்களை தானே உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிக்குது. அவனை ஹீரோன்னு வேற சொல்லிக்கிறீங்க. என்னால இந்த மாதிரி இர்ரிட்டேட்டிங் ஸ்டோரியெல்லாம் கேட்க முடியாது. ச்ச, நான்சென்ஸ் என்று வர்மா மீனாட்சியை பொறிந்து தள்ளி கதையை பாதியில் இடைவெட்டினான்.